மிக முக்கியமாக இந்த மிரட்டல் என்பது மிக அதிகமாக இருந்தது. மிக முக்கியமாக முக்கியமான கட்சிகளுக்கிடையிலே அதிகார போட்டி அதிகமாக காணப்படுகிறது.
Tamil கட்சிகள் சில நகர்வுகளை அல்லது முக்கியமான எதிர்பார்க்கப்படக்கூடிய விஷயங்களை கொண்டு வருகிறார்கள்.
தமிழர் பிரதேசத்துல மக்கள் அபிவிருத்திக்கு வாக்களிக்கின்ற போக்கு தற்போது அவதானிக்கப்படுகிறது. இன்றைக்கு வடக்கு கிழக்கில் இருக்கிற தங்களோட பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி அவர்கள் யோசிக்கிறார்கள். வெறுமையாக ஒற்றுமை என்பது ஒரு கோஷமாக அமையக்கூடாது.
நாட்டில் இடம்பெற்றக்கூடிய இந்த மாற்றத்துக்கு பிறகு வரக்கூடிய பொதுத் தேர்தல் கணிசமாக பல்வேறுபட்ட விடயங்களில் வந்து மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது அல்லது செல்வாக்கு செலுத்தப் போகிறது என்பதில் வந்து மாற்று கருத்துக்களுக்கு இடம் கிடையாது. குறிப்பாக இந்த இப்போ இருக்கக்கூடிய இளைய தலைமுறையை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் அல்லது அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்குகள் சில தலைமுறைகள் அல்லது 2000க்கு பிறகு பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அல்லது அந்த பிள்ளைகளுக்கு வந்து முதல் முறை வாக்களிப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த ஜனாதிபதி தேர்தல் மூலமாக கிடைத்தது. இனி வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல், அதுக்கு பிறகு மாகாண சபை தேர்தல், உள்ளூராட்சி சபைகள் எல்லாம் நடத்தப்படும் என்ற விடயம் சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையிலே வந்து அவர்களுடைய இந்த மாற்றம் என்பது சமூக வலைத்தளங்களில் நிறையவே பிரதிபலிக்கிறதை பார்த்து பல்வேறுபட்டவர்கள் விமர்சனம் செய்கிறார்கள். எப்படி இந்த தலைமுறை அல்லது இங்கே இருக்கக்கூடிய இனம் வாழ்ந்திருக்கிறது, அது எவ்வாறு பற்றக்கூடிய வழிகளை கடந்து வந்திருக்கிறது என்ற விஷயத்தை தெரியாமல் இந்த தலைமுறை என்பது செயற்படுகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டு கூட சமூகத்திலே பொதுவாக சுமத்தப்படுகிறது. உங்களுடைய அபிப்பிராயம் இந்த இளையவர்களிடத்தில் இருக்கக்கூடிய இந்த மாற்றம் சம்பந்தமாக அல்லது இதற்கு பின்னாக இருக்கக்கூடிய இந்த விடயங்கள் எவற்றிலே செல்வாக்கு செலுத்தி இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் சொல்வீர்கள்?
மிக முக்கியமாக இந்த தற்போதைய 2000க்கு பிறகு பிறந்த இளைஞர்களிடம் பெரும்பான்மையாக இனவாதம் என்ற அடிப்படை மிக குறைவாகத்தான் காணப்படுகிறது. இவர்கள் முழுமையாக
இனவாதம் என்று இல்லாவிட்டாலும் கூட இன உணர்வு என்பதாக குறைந்து இருக்கலாம் தானே?
இன உணர்வு குறைந்திருக்கலாம் என்பதை தாண்டி அவர்கள் தங்களுடைய வாழ்க்கை மேம்பாட்டை எதிர்பார்க்கிறார்கள். மிக முக்கியமாக தொழில் மேம்பாடு, கல்வி மேம்பாடு, அதே நேரம் தமது வாழ்க்கை தர மேம்பாடு என்பவற்றை அவர்கள் அதிகமாக எதிர்பார்க்கிறார்கள். அதாவது நீங்கள் கோட்டா கோகம போராட்டம் நடந்த போது கூட பெரும்பாலாக கோட்டா கோகமல் பங்கு பெற்றிய இளைஞர்களை பார்க்க ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கின்ற தரப்பாக காணப்படுறார்கள். அவர்கள் சிஸ்டம் சேஞ்ச் எதிர்பார்க்கிறார்கள். அவர்களிடம் அதாவது அவர்கள் இந்த இந்த அடிப்படைவாத கட்டமைப்புகளுக்கு அப்பால் பயணிக்க வேண்டிய பயணித்து தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டிய நிலைமை அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதாவது அவர்களுக்கு இங்கே தேவையானது நாட்டிலே தொழில் மேம்பாடு, அதே நேரம் வேலை வாய்ப்பற்றவர்களின் பிரச்சனைகள், அதே நேரம் அவர்கள் எதிர்காலம் மீது அவர்கள் நம்பிக்கை இழந்திருக்கிறார்கள். குறிப்பாக அந்த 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 நம்பிக்கை இழந்ததன் ஊடாக அவர்கள் அந்த நம்பிக்கையை கட்டமைக்க வேண்டும் என்றால் ஒரு மாற்றம் தேவை என்று எதிர்பார்க்கிறார்கள். இந்த பழமைத்துவ அரசியலிலிருந்து முழுமையாக விடுதலை பெற்ற ஒருவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அதாவது பழமைவாத அரசியல் என்பது கட்சிகள் சார்ந்திருந்து சேர்ந்து வேலை செய்தார்கள். இப்போது அவர்கள் ஒரு மாற்றத்திற்காக வேலை செய்கிறார்கள். அந்த மாற்றத்தை அதிகமாக எதிர்பார்க்கிறார்கள். அந்த மாற்றம் ஊடாகத்தான் நாட்டினையும் மீட்டெடுக்க முடியும், தங்களுடைய வாழ்க்கையை மீட்டெடுக்க முடியும் என்று நம்புகிறார்கள். அதே நேரம் அவர்களுடைய வாக்களிப்புகள்ல இந்த பழைய அரசியல்வாதிகள் மீதான கோபம் வெளிப்படுகிறது. அதாவது அவர்கள் தங்களை ஏமாற்றி சுகபோகங்களை அனுபவிக்கிறார்கள், தங்களுக்கான வாழ்க்கை தர மேம்பாடுகளை அவர்கள் செய்வதில்லை, வெறுமையாக பாராளுமன்றத்தின் கதிரைகளை அவர்கள் சூடாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்ற எண்ணங்கள் எல்லாம் இளைஞர் தலைமுறைகளுக்கு காணப்படுகிறது. அவர்களுக்கு மிக முக்கியமாக நாடு பற்றிய, அதாவது நாடு மீண்டெழ வேண்டும் என்றால் முதலாவதாக நாட்டிலே பொருளாதாரத்தை மீட்சி அடைய செய்ய வேண்டிய கொள்கைகள் உருவாக்க வேண்டிய அரசாங்கம் ஒன்று அமைய வேண்டிய தேவை இருக்கிறது. அதே நேரம் அவர்கள் இந்த மாற்றத்திற்கான குரலை நாங்கள் இந்த தேர்தல்களில் தெளிவாக அவதானித்திருந்தோம். அதாவது வாக்களித்தவர்களில் கூட அதிகளவிலான இளைஞர்கள் பங்கு பெற்றல் அதிகமாக காணப்பட்டது. அதே நேரம் அனுரகுமார திசாநாயக்கவின் தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் சிலவற்றுக்கு நான் பயணித்திருந்தேன். குறிப்பாக காலி, மாத்தறை, கேகாலை போன்ற பகுதிகளில் அனுரகுமார திசாநாயக்கவின் கூட்டங்கள் அதிகமாக இளைஞர்கள் பங்கு பெற்றினார்கள். அவை அந்த இளைஞர்கள் நீங்கள் சொல்வதைப் போல 2000க்கு பிறகு பிறந்த இளைஞர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு மிக முக்கியமானது தமது வாழ்க்கை தர மேம்பாடு. அதாவது இன்றைக்கு வரைக்கும் நாட்டிலே எந்த ஃபேக்டரி, இன்றைக்கு தமிழர் பிரதேசத்தை பாருங்க, தமிழர் பிரதேசத்துல மக்கள் அபிவிருத்திக்கு வாக்களிக்கின்ற போக்கு தற்போது அவதானிக்கப்படுகிறது. tamil தேசியம் பேசிக்கொண்டு வாக்குகளை சேகரிக்க வருபவர்கள் அதாவது முழுமையாக tamil தேசியத்தை மட்டும் அவர்கள் எதிர்பார்க்கவில்லை, அவர்கள் அபிவிருத்தியையும் எதிர்பார்க்கிறார்கள். இன்றைக்கு வடக்கு கிழக்கில் இருக்கிற தங்களோட பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி அவர்கள் யோசிக்கிறார்கள். இவர்கள் பேசுகின்ற tamil தேசியம் தொடர்ந்து பேசிக் கொண்டிருப்பதனால தங்களுடைய வாழ்க்கைக்கு எந்த மாற்றங்களும் நிகழாது என்று அவர்கள் நம்புகிறார்கள். tamil தேசியத்தோடு அவர்கள் அபிவிருத்தியையும் சமாந்தரமாக முன்னெடுக்க வேண்டிய தேவையை அவர்கள் அதிகமாக உணர்கிறார்கள். குறிப்பாக கடந்த பாராளுமன்ற தேர்தல்களில் நீங்கள் தெளிவாக அவதானித்திருப்பீர்கள். வடக்கு கிழக்கை பொறுத்தவரையிலே வடக்கு கிழக்கிலே பொது வேட்பாளருக்கு 69 வீதமான, அதாவது 35 வீதத்துக்கு குறைவான, அதாவது 39 வீதத்துக்கு குறைவான வாக்குகள் தான் கிடைத்திருக்கின்றன. ஏனைய வாக்குகள் அனைத்தும் பெரும்பான்மை கட்சிகளுக்கு கிடைத்திருக்கின்றன. ஆகவே பொதுமக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். பொதுமக்கள் வெறுமையாக இந்த மட்டும் அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அதை தாண்டி அவர்கள் வடக்கு கிழக்கிலும் அபிவிருத்தியை எதிர்பார்க்கிறார்கள். தெற்கிலும் இளைஞர்கள் மத்தியிலும் மாணவர்கள் மத்தியிலும் இளம் தலைமுறை மத்தியிலும், குறிப்பாக நீங்கள் சொன்ன 2000க்கு பிறகு பிறந்த இளைஞர்கள் மத்தியிலும் அபிவிருத்தி ஒரு மிக முக்கியமான தேவையாக இருக்கிறது. தங்களுடைய வாழ்க்கை தர மேம்பாடு ஒரு மிக முக்கியமான தேவையாக இருக்கிறது. தொழில் விருத்தி மிக முக்கியமான தேவையாக இருக்கிறது. தங்களுடைய எதிர்காலம் பற்றிய எதிர்காலத்தை நோக்கின அவர்களுடைய எதிர்பார்ப்பு மிக அதிகமாக இருக்கிறது. அவர்கள் மிக முக்கியமாக ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள். அந்த மாற்றத்திற்கு வாக்களிக்கின்ற போக்கினைத்தான் ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் தெளிவாக அவதானிக்க முடிகிறது.
tamil கட்சிகள் சில நகர்வுகளை அல்லது முக்கியமான எதிர்பார்க்கப்படக்கூடிய விஷயங்களை கொண்டு வருகிறார்கள். கூட்டுகளாக செல்வது, சில கட்சிகள் தனித்து போட்டியிடுவது என்ற தீர்மானத்தை ஏற்படுத்துகிறார்கள். இனிமே இந்த கட்சிகளுடைய கூட்டு அல்லது பொது வேட்பாளர் நிறுத்திடக்கூடிய தரப்புகள் அவர்கள் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சின்னம் தொடர்பிலே தேர்தல் ஆணையகத்திடம் அவர்கள் விண்ணப்பித்து அந்த சின்னத்தை கூட மீள பெற்றிருக்கிறார்கள். இப்படியான நிலைகள் என்பது அதிருப்தியை உருவாக்குமா அல்லது ஆதரவு தளத்தை அதிகரிக்கப் போகிறதா?
மிக முக்கியமாக கடந்த வடக்கு கிழக்கின் தேசிய வடகிழக்கிலே காணப்படுகின்ற அரசியலமை அவதானிக்கின்ற போது வாக்குகள் பிரிவதற்குரிய அடிப்படைகள் மிக அதிகமாக காணப்படுகின்றன. அதாவது இங்கே ஒவ்வொரு தரப்புகளும் கன்னிகளாக பிரிந்து தங்களை தாங்களே சேதப்படுத்திக் கொள்கிற தன்மைகளை தான் கடந்த காலங்களில் மேற்கொண்டிருக்கிறார்கள். அதே நேரம் கட்சிகளிடையே ஒரு கட்சிகளுக்குள்ளேயும் கட்சிகளுக்கு வெளியிலேயும் ஒற்றுமையற்ற தன்மைகள் காணப்படுகின்றன. எல்லா இடங்களிலும் பிரிவினைகள் காணப்படுகின்றன. எல்லா கட்சிகளுக்கு இடையிலும் மிக முக்கியமாக முக்கியமான கட்சிகளுக்கிடையிலே அதிகார போட்டி அதிகமாக காணப்படுகிறது. அவர்கள் பிரிந்து பிரிந்து தங்களுக்கு தாங்களே எதிரான கருத்துக்களை சமூக வலைத்தளங்களும் பொது தளங்களிலும் தெரிவித்துக் கொண்டு ஏனைய தரப்பின் வாக்கு வங்கியை குறைத்து தங்களுடைய வாக்கு வங்கியை அதிகரிப்பதற்குரிய தன்மைகளை அவர்கள் மேற்கொள்கிறார்கள். அதாவது இங்கே அவை இந்த நிலைமை மக்கள் மத்தியிலே பாரிய ஒரு அவநம்பிக்கையை ஏற்படுத்த போகிறது. அதாவது tamil தேசியம் என்று சொல்லிக் கொள்ளுகின்ற அரசியல் கட்சிகள் மத்தியிலே பாரிய ஒரு அவநம்பிக்கை ஏற்படுத்த போகிறது. அதே நேரம் சில வகையான அரசியல்வாதிகளின் அரசியல் நடத்தைகள் மீது ஒருவர் அதாவது தற்போது பார் கமிட்டி என்ற விஷயம் கூட எதிர்காலத்தில் இந்த இந்த பாராளுமன்ற தேர்தல்கள் என்ற வாக்களிப்பு விதத்துல மிக முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அதாவது இவர்களுடைய செயற்பாடுகள் வாக்குகளை பிரியடைய செய்யுமே தவிர வாக்குகளை சேர்க்கின்ற தன்மைகள் காணப்படாது. சில நேரங்களிலே இந்த வாய்ப்புகளை தென்னிலங்கையில் இருக்கின்ற பெரும்பான்மை கட்சிகள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய ஏது நிலைகளும் இங்கே என்னால் அவதானிக்க முடிகிறது.
குறிப்பாக இந்த பொது வேட்பாளர் நிறுத்திடக்கூடிய தரப்புகள், tamil பொது கட்டமைப்பு, அவர்கள் ஆரம்பத்தில் சொன்னார்கள் இந்த சின்னம் பயன்பாடும், அதே போல அந்த தேர்தலிலே அந்த வேட்பாளர்கள் அல்லது அங்கு போட்டியிடக்கூடியவர்கள் மீள ஒரு பிரதியீடு செய்யப்பட முடியாதவர்கள், அவர்களுடைய வாழ்க்கை அல்லது அரசியல் வாழ்க்கை சார்ந்திருக்கக்கூடிய விடயங்கள் அதோடு முற்று பெற்றுவிடும், இந்த சின்னம் இதற்கு மேலும் இன்னும் ஒரு தடவை பயன்படுத்த முடியாதது, பயன்படுத்தக்கூடாது என்ற விடயம் சொன்னார்கள். ஆனால் அவர்களோடு சேர்ந்திருக்கக்கூடிய கட்சிகளை இப்போது தேர்தல் ஆணையகத்தில் அதற்கு விண்ணப்பித்து முறையாக அதை பெற்றிருக்கிறார்கள். அது தேர்தல் அறிவிக்கப்பட்ட 7 நாட்களுக்குள்ளே அந்த விடயங்களை கொடுத்தவர்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற விடயம் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஒரு ஒற்றுமைக்கான வழியாக பார்க்க முடியுமா? இல்லாவிட்டால் நம்பிக்கையை சிதைக்கிற அந்த முயற்சியிலே அல்லது நம்பி அந்த விஷயங்களை கூட்டுக்குள் கொண்டு வர முயற்சித்தவர்களுக்காக ஒரு ஆப்படிக்கிற விஷயமாக இதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குமா?
மிக முக்கியமாக இந்த தேர்தல் சின்ன கைப்பற்றல் என்பதை துரோகமாக என்னால் பார்க்க முடியாது. அதாவது ஏற்கனவே அவர்கள் தெளிவா, அதாவது அவர்கள் பொது வேட்பாளரை நிறுத்துகின்ற போது கூட சில கட்சிகள் இணைந்து கொண்டன. அந்த கட்சிகளின் நோக்கத்தினை முதலாவதாக அவர்கள் ஆராய்ந்திருக்க வேண்டும். தற்போது அவை நாங்கள் அந்த காலத்தில் தெளிவாக சொன்னோம், பொது வேட்பாளர் என்பது ஒரு வகையிலே ஒவ்வொரு அதாவது தேர்தல்களில் தோற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய வாக்கு வங்கியை பேணுவதற்குரிய உத்தியாக இதனை பயன்படுத்தலாம் என்பதை நாங்கள் தெளிவாக இந்த பொது வேட்பாளர் நிறுத்துவதற்கு முன்னரே மிக கிளியராக நாங்கள் எதிர்வு கூறுகின்றோம். அவ்வாறான எதிர்வு கூடல்களின் மீது எந்தவித கவனமும் செலுத்தாமல் இருந்துவிட்டு தற்போது தேர்தல் சின்னங்களை அரசியல் கட்சிகள் கொள்ளையடித்து விட்டது என்று சொல்வது எந்த வகையில் ஏற்புடையது? மிக முக்கியமாக ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் அதிகாரத்தை தான் பிரதானமான நோக்கமாக கொள்வார்கள். அவர்களுக்கு தேவையானது வாக்கு வங்கி, அதே நேரம் அதிகாரம், அதே நேரம் ஆசனங்கள். இந்த ஆசனங்களுக்காக போட்டி போடுகின்ற போது இத்தகைய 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 துரோகங்களும் இத்தகைய இத்தகைய சின்ன கபலீகரங்களும் தவிர்க்க முடியாதவை. ஆகவே இந்த சின்ன கபலீகரம் என்ற வார்த்தையை கூட நான் பயன்படுத்தவில்லை. ஏனென்றால் அதாவது உடையாற்ற திருவிழாவில் படையார் வானம் விட்ட கதையாக ஜனாதிபதி தேர்தல் ஒன்றில் தங்களுடைய பொது கருத்தியலை முன்வைக்கப் போகிறோம் என்று சொல்லிக்கொண்டு சிலரின் தீர்மானத்தினை அடிப்படையாக கொண்டு ஒரு தீர்மானத்தை எடுத்துவிட்டு அந்த தீர்மானத்தின் பின்னர் பின்னத்தினை கொள்ளையடித்து விட்டு சென்று விட்டார்கள் என்று சொல்வது எந்த வகையிலும் ஒரு பொறுப்பு கூறலற்ற கருத்தாகத்தான் என்னால் பார்க்க முடியும். ஆகவே இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தியலை முன்வைத்த புத்திஜீவிகளும் அரசியல் ஆய்வாளர்களும் மிக முக்கியமாக இதன் பின்புலத்தை மிக தீவிரமாக ஆராய்ந்திருக்க வேண்டும். கட்சிகளை உள்ளெடுக்கின்ற போது வெறுமையாக பொது வேட்பாளருக்கு வாக்கு சேகரித்தல் என்பதை தாண்டி இவர்களது அதாவது இந்த சின்னத்தின் இந்த அதாவது இந்த தேர்தல்களில் போட்டியிட்டவர்கள், போட்டியிட்டு தோல்வியடைந்தவர்கள் மீண்டும் தேர்தல்களில் வாக்கு வங்கிகளை ஸ்திரப்படுத்திக் கொள்வதற்காக இந்த சின்னத்தை பயன்படுத்தலாம் என்ற ஒரு தூர நோக்கான சிந்தனையற்றவர்களாகத்தான் என்னால் பார்க்க முடிகிறது.
ஆனால் புத்திஜீவிகள் நீங்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த தரப்புகள் சொல்லியிருந்தார்கள், இதை பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்த முடியாது. ஆனால் அந்த விடயம் தொடர்பில் வந்து திருகோணமலையிலே ஆயர் இல்லத்திலே ஒரு கூட்டத்தை வைத்து இந்த விடயங்களை அறிவித்தார்கள். அது குறித்து கட்சியாளர்களுக்கு வந்து இந்த விஷயங்களை பயன்படுத்தார்கள் என்பதை வேண்டுகோளாக விடுத்தார்கள். இப்படியெல்லாம் முயற்சித்தும் அந்த கட்சியாளர்கள் செய்யக்கூடிய இந்த விஷயம் என்பது இந்த இனத்தை ஒற்றுமைப்பட வைக்கக்கூடிய அல்லது ஒன்றுபடுத்த முயற்சிக்கக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற செயற்பாடாக நாங்கள் பார்க்க முடியாது.
மிக முக்கியமாக இனத்தை ஒன்றுபடுத்தல் என்பது, அதாவது கட்சிகளுக்கிடையில் ஒன்றுபடுத்தல் என்பது கருத்தியல் ரீதியிலான ஒன்றிணைவாக இருக்க வேண்டும். வெறுமையாக ஒற்றுமை என்பது ஒரு கோஷமாக அமையக்கூடாது. நான் தெளிவாக எல்லா இடங்களிலும் சொல்கிறேன், ஒற்றுமை என்பதற்காக கருத்தியல் ரீதியாக வேறுபட்ட அதே நேரம் தங்களுடைய அரசியல் நோக்கங்களை கொண்டு ஒருவரை கொண்டு ஒற்றுமைப்படுத்தல் என்பது ஒற்றுமையாக ஒருபோதும் அமையாது. ஒற்றுமை என்பது கருத்தியல் ரீதியான ஒற்றுமையாக அமைய வேண்டும். குறிப்பாக இந்த சின்னம் அதாவது தேர்தல் முறைமைகள் தெரிந்த யாருக்குமே தெரியும். அதாவது சின்னத்தினை பயன்படுத்த முடியாது என்று சொல்வது வெறும் ஒரு கருத்தாக மட்டும்தான் அமையும். தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அந்த அந்த அதாவது தேர்தல் ப்ரொசீஜர் என்கிற தேர்தல் சின்னம் ஒன்றை கோரி பெற்றுக் கொள்வதற்கான உரிமையும் உரித்தும் காணப்படுகிறது. ஆகவே அங்கே தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அந்த அந்த சின்னத்தை வழங்குவதில் எந்த தடையும் இல்லை. அவ்வாறான எந்த ஒரு வேலை திட்டங்களும் அங்கு இல்லை. ஆகவே தேர்தல் ஆணைக்குழு,
ஆனால் இவர்களுக்கு இடையிலே ஒரு உடன்படிக்கை, ஒரு கருத்தொருமித்த ஒரு முடிவு எடுக்கப்பட்டதற்கு பிறகு அதை மீறுவது என்பது அபத்தமானது தானே.
ஆம், இவர்கள் அதாவது அரசியலில் அதாவது அரசியல் என்பது நீங்கள் வெறுமையாக அதிகாரத்திற்கான போராட்டம் தான். அதாவது இவர்கள்ட்ட இருக்கிற மிக முக்கியமான அதாவது இவர்கள் ஏன் தேர்தல்களில் போட்டியிட்டார்கள் என்ற, அதாவது ஜனாதிபதி தேர்தலில் இவர்கள் ஒற்றுமைக்காக போட்டியிட்டார்களா அல்லது ஜனாதிபதி தேர்தலை வைத்துக் கொண்டு தங்களுடைய வாக்கு வங்கிகளை பேணிக் கொள்வதற்கு வசதியான ஏற்பாடாக ஜனாதிபதி தேர்தலை பயன்படுத்துவதற்காக ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவதற்காக ஒன்றிணைந்தார்களா என்ற கேள்வி இந்த சந்தர்ப்பத்திலே அனைவரிடமும் எழுதுகிறது.
சரி, குறிப்பாக இந்த நாளை பொறுத்தவரையிலே இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் பல பேர் ஸ்ரீலங்காவுக்கு வந்து ஜனாதிபதியை சந்திக்கக்கூடிய அந்த விஷயம் எல்லாம் அவதானிக்கப்படுகிறது. பல்வேறு நாடுகளுடைய தூதுவர்கள் ஆதரவுகளை கொடுக்கிறார்கள், சந்திக்கிறார்கள். IMF சொல்கிறது நாங்கள் உங்களோடு இருப்போம் என்று சொல்லி, அதேபோல பல்வேறுபட்ட அமைப்புகள் சர்வதேச ரீதியாக ஆதரவு கொடுக்க தொடங்கி இருக்கிறார்கள். ஆரம்பத்தில் இந்த தேர்தல் மேடைகளில் சொல்லப்பட்டக்கூடிய விஷயம் தான், இவர் வந்தால் சர்வதேச நாடுகளோ இல்லை கடனுதவிகளோ மீள் தொடர்ச்சியாக அது கொண்டு செல்லப்பட மாட்டாது, நிறுத்தப்படும், பெட்ரோல் இருக்காது, சமையல் எரிவாயுக்கு வரிசையில் நிற்க வேண்டி வரும், இப்படியான பிம்பங்கள் எல்லாம் தேர்தல் மேடைகளிலே சொல்லப்பட்டது. ஆனால் அனுர தன்னை ஒரு ஜனாதிபதி என்கிற தகவையில் இருந்து கொண்டு ஏனைய நாடுகளோடு உறவுகளை பலப்படுத்தி இந்த தேசத்தை மீட்கிற அந்த முயற்சியில் ஈடுபடுகிறார். இந்த இந்தியாவினுடைய வருகை அல்லது இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சருடைய வருகை எல்லாம் அரசியலுக்கு உட்படுத்தப்பட்டதாகத்தான் இருக்கிறது. அவர்களுடைய நலன் சார்ந்தது, அவர்களுடைய விருப்பமின்றி ஸ்ரீலங்காவிலே அல்லது எந்த இனத்துக்கும் ஒரு விடிவை பெற்றுக் கொடுக்க முடியாது, ஒரு தீர்மானத்தை மேற்கொள்ள முடியாது என்ற நிலையிலே வந்து இந்த பூகோளம் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கிறது. இந்த முறை வருகையும் அதனுடைய ஒரு அங்கமாக நாங்கள் பார்க்க முடியுமா?
மிக முக்கியமாக கடந்த ஜனாதிபதி தேர்தலில் மிக முக்கியமாக இந்த மிரட்டல் என்பது மிக அதிகமாக இருந்தது. அதாவது இப்ப நீங்கள் சொன்னதை போல அனுரகுமாரவோ யாரோ ஆட்சிக்கு வந்தால் ஏனைய நாடுகள் உதவி திட்டங்களை வழங்காது என்ற நம்பிக்கை உருவாக்குவதற்கான பிரச்சார உத்திகள் மேற்கொள்ளப்பட்டன. இது முற்றுமுழுதாக நாட்டின் வெளியுறவு கொள்கை பற்றிய ஒரு முழுமையான நிபுணத்துவ அறிவற்ற கருத்தாகவே என்னால் பார்க்க முடிகிறது. எந்த ஒரு நாடும் எந்த ஒரு நாட்டிற்கும் பாவம் என்ற உதவிகளை வழங்குவதில்லை. அல்லது எந்த ஒரு நாடும் எந்த ஒரு நாட்டின் ஜனாதிபதி என்ற தனி நபருக்கும் இடையில் உறவுகளை மேம்படுத்திக் கொள்வதல்ல. அவர்கள் தமது பிராந்திய நலன், தங்களுடைய பிராந்திய அதிகார விரிவாக்கங்கள் ஆகிய நோக்கங்களினை கருத்தில் கொண்டுதான் தங்களுடைய வெளியுறவு செயற்பாடுகளை ஒழுங்கமைப்பார்கள். அந்த அடிப்படையிலே கீழைத்தேச மேலத்தேச முதலாளித்துவ சக்திகளின் அதிகார போட்டிகளுக்குள் இலங்கை ஒரு முக்கியமான இடத்திலே இருக்கிறது. ஆகவே அனுரகுமார திசநாயக்க ஆட்சிக்கு வந்தால் இலங்கையை விட்டுவிட்டு இந்த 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 சக்திகள் சென்று விடும் என்று நினைப்பது எந்த வகையிலே முட்டாள்தனம். அதாவது மிக முக்கியமாக எந்த தனிநபரினை நம்பி எந்த நாடும் தமது உதவிகளை வழங்குவதில்லை. அதாவது ஒரு நாடு ஒரு பிறிதொரு நாட்டில தொடர்புகளை மேற்கொள்வது, ராஜதந்திர செயற்பாடுகளை மேற்கொள்வது, ராஜதந்திர முன்னெடுப்புகளை மேற்கொள்வது தமது பிராந்திய நலன்களையும் தமது பிராந்திய அதிகார விரிவாக்கங்களையும் மேலும் விரிவுபடுத்திக் கொள்வதற்காகவே தவிர தனிப்பட்ட நபர்களுடான தொடர்புகள் அல்ல. அதாவது இந்தியா எப்படியுமே இலங்கையை தவிர்த்து விட்டு இந்தியா இருக்க முடியாது. ஏனென்றால் இலங்கையின் புவியியல் அமைவிடம், இலங்கையின் ராஜதந்திர அமைப்பு எல்லாமே இந்தியாவிற்கு மிக மிக முக்கியம். அதாவது இந்தியா மேற்கத்தேச முதலாளித்துவ சக்திகள் மிக முக்கியமான நாடு. அமெரிக்கா போன்ற மேற்கத்தேச முதலாளித்துவ சக்திகளுக்கு இலங்கை மிக முக்கியமாக தேவையானது. அதே நேரம் சீனா போன்ற கீழே தேச சக்திகளுக்கு இலங்கை மிக முக்கியமாக தேவையானது. அதே நேரம் மேலத்தேச முதலாளித்துவ சக்திகளின் கருவியாக இருக்கின்ற சர்வதேச நிறுவனங்களுக்கு இலங்கை தேவையானது. ஆகவே இலங்கை அவர்கள் எந்த ஜனாதிபதி வந்தாலும் கையாண்டு கொள்வார்கள். தற்போது கூட IMF மிக முக்கியமாக புதிய புதிய ஜனாதிபதியுடன் பேச்சுவார்த்தையை மேற்கொள்கிறது. ஏற்கனவே தேர்தலுக்கு முன்னரே IMF மிக கிளியராக தெரிவித்திருந்தது. அதாவது புதிய ஜனாதிபதியினை அடிப்படையாக கொண்டு நாங்கள் பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வோம் என்று IMF தெளிவாக சொல்லியிருந்தது. ஆகவே இத்தகைய அச்சப்படுத்தல்கள் யாவும் முட்டாள்தனமானவை. அதாவது இலங்கையை தவிர்த்து விட்டு எந்த ஒரு நாடும் தன்னுடைய பிராந்திய அதிகார விரிவாக்கத்தினை செயற்படுத்த முடியாது. அதாவது சர்வதேச அரசியல் என்பது ஸ்ட்ரகுள் ஆஃப் பவர், அதிகாரத்திற்கான போராட்டம் மட்டும்தான். அதாவது கேங்ஸ் மொஹந்த் அதனை கிளியராக சொல்வார். ஆகவே மிக முக்கியமாக ஒரு நாட்டின் வெளியுறவு செயற்பாடு என்பது தனி நபர்களுக்கு இடையிலான வெளியுறவு செயற்பாடாக ஒருபோதும் அமையாது. அதாவது ரணில் விக்ரமசிங்கவிற்கும் இந்திய பிரதமருக்கும் இடையிலான தொடர்பு அல்ல அது. அது அது இலங்கை ஜனநாயக சோசியலிச குடியரசுக்கும் இந்திய அரசாங்கத்துக்கும் இடையிலான தொடர்பு. அந்த தொடர்பு இந்தியாவிற்கு எப்போது வரை இலங்கை தேவையாக இருக்கிறதோ அன்று வரை அந்த தொடர்பு தொடரும். அதே நேரம் இந்த IMF கொள்கையை சரியாக முன்னெடுக்க வேண்டிய ஒரு கடப்பாட்டிலே தற்போதைய ஜனாதிபதி இருக்கிறார். IMF all முன்வைக்கப்பட்ட நிபந்தனைகளை அடிப்படையாக கொண்டு அதனை செயற்படுத்த வேண்டிய பாரிய பொறுப்பிலும் இந்த ஜனாதிபதி இருக்கிறார். அதே நேரம் உள்ளக ரீதியிலும் வெளியக ரீதியிலும் தனது கொள்கைகளை வடிவமைத்துக் கொண்டு நாட்டிலே 2028ஆம் ஆண்டு வரையிலான தனது ஆட்சி காலத்திலே தனது செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டிய நிலைமையிலே இந்த ஜனாதிபதி இருக்கிறார். ஆகவே எந்த ஜனாதிபதி இலங்கைக்கு வந்தாலும் எந்த ஆட்சி மாறினாலும் அவர்கள் சர்வதேச சக்திகள் இலங்கையோடு நிச்சயமாக தொடர்புகளை மேற்கொள்வார்கள். அதனை சரியாக நிபுணத்துவ ரீதியாக, ராஜதந்திர ரீதியாக, கொள்கை ரீதியாக செயற்படுத்த வேண்டிய பாரிய பொறுப்பில் தான் இலங்கை ஆட்சியாளர்கள் காணப்படுகிறார்கள்.
இறுதியாக இந்த விஷயத்தை நாங்கள் முடிக்கலாம் நினைக்கிறேன். நாடாளுமன்ற தேர்தல்கள் இடம்பெறப் போகிறது. நீங்கள் ஆரம்பத்திலே குறிப்பிட்டீர்கள், ஜனாதிபதி ஒரு தரப்பாகவும் அல்லது நாடாளுமன்றத்தை கைப்பற்றக்கூடிய தரப்பு வேறு தரப்பாகவும் இருந்தால் சிக்கல் நிலைமை உருவாகும் அல்லது ஆபத்தான நிலைமை ஒன்றை நோக்கி நகரும். உங்களுடைய அனுமானத்தினுடைய அடிப்படையில் யார் இந்த நாடாளுமன்றத்தை கைப்பற்றப் போகிறார்கள்?
அதாவது இன்றுதான் இலங்கையிலே தேர்தல் வேட்புமனு தாக்கல் செய்கின்ற வேட்புமனு தாக்கல் செய்கின்ற நாள் ஆரம்பமாக இருக்கிறது. எதிர்காலத்திலே பல்வேறு அரசியல் கட்சிகளும் பல்வேறு சுயேட்சை குழுக்களும் தங்களுடைய வேட்புமனுக்களை தாக்கல் செய்யும். குறிப்பாக நாடாளுமன்றத்தை முழுமையாக கைப்பற்ற வேண்டிய தேவை தற்போதைய ஆட்சியாளர்களுக்கு இருக்கிறது. என்னவென்றால் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பாரிய சவால் இருக்கிறது. மிக முக்கியமாக 43 வீதமாக, அது 3 வீதமாக இருந்த தனது வாக்கு வங்கியை 43 வீதமாக அதிகரித்திருக்கிறார். 43 வீதமாக இருக்கின்ற வாக்கு வங்கிகளை மேலும் அதிகரித்து பாராளுமன்றத்திலே அறுதி பெரும்பான்மையை கைப்பற்ற வேண்டிய வியூகத்தினை அவர் தீவிரமாக வகுத்துக் கொண்டிருக்கிறார். அதே நேரம் அனுர என்ற ஒரு அலை தென்னிலங்கையிலே மிக வேகமாக ஊடுருவி வருகிறது. அந்த அலையை மேலும் விரிவுபடுத்த வேண்டிய தேவையில் அவர் இருக்கிறார். அதாவது இந்த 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 1.5 மாதங்களும் மிக அதிகமாக 50 வீதமான வாக்குகளுக்கு அதாவது நாடாளுமன்றத்திலே பெரும்பான்மையை கைப்பற்றுவதற்குரிய முயற்சிகளில் அனுரகுமார திசாநாயக்க ஈடுபடுவார். அதே நேரம் மறுபக்கத்திலே எதிர்கட்சிகள், குறிப்பாக பிரதான பொது எதிரணி, அதையும் நாங்கள் குறைத்து மதிப்பிட முடியாது. ஏனென்றால் அவர்கள் கூட்டு சேர்ந்து ஏதோ ஒரு வகையிலே அதிக அளவிலான ஆசனங்களை கைப்பற்றுவதற்கு முற்படுவார்கள். அதாவது அனுரகுமார திசநாயக்கவுக்கு விழுந்த வாக்குகளும் சஜித் பிரேமதாசவுக்கு விழுந்த வாக்குகளுக்கும் இடையில் பெரிய அளவிலே வித்தியாசம் காணப்படவில்லை. ஆகவே இங்கே ரெண்டு தரப்புகளும் மிக அதிகமாக வேலை செய்வார்கள். அதற்குள்ளே ஆனாலும் அனுரகுமார திசநாயக்க ஒரு பாரிய ஒரு அலையை தனக்கு சாதகமாக பயன்படுத்துவாரா, அல்லது கூட்டணி அரசாங்கங்கள் தங்களுடைய சக்கர வியூகங்களை அமைத்து தங்களை வடிவாக செயற்படுத்துவார்கள் என்பதை இனிவரும் காலங்களில் தான் எங்களால் தெளிவாக பொறுத்து பார்க்க முடியும்.
சரி, மிக குறிப்பாக பல்வேறுபட்ட விஷயங்கள் சமகாலத்தினுடைய விடயங்களை இன்றைய நாளில் நாங்கள் பேசியிருக்கிறோம். நேரம் ஒதுக்கி இந்த விடயங்களை எங்களோடு கலந்து பேசுவதற்கு சந்தர்ப்பத்தை தந்திரக்கூடிய உங்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
இன்றைய நாளை பொறுத்தவரை அரசியல் ஆய்வாளர், தேர்தல் கண்காணிப்பாளர் திரு ஹரிஹரன் அவர்கள் பல்வேறுபட்ட விஷயங்களை எங்களோடு பேசியிருக்கிறார். மிக குறிப்பாக இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிற நிலையிலே tamil கட்சிகள் பல்வேறுபட்ட முன்னெடுப்புகள், கலந்துரையாடல்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலிலே எப்படி இருக்க போகிறது வரக்கூடிய காலம், என்ன விதமான மாற்றங்களுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறோம் என்பது தொடர்பிலான ஒரு தெளிவு நிலை நமக்கு தேவையாக இருக்கிறது. அது சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களை பேசியிருக்கிறோம். வரும் நாட்களில் இன்னும் அதிகளோடு சந்திக்கலாம். அதுவரையில் விடைபெறுகிறோம். வணக்கம்.